Praise the Lord, Dolly sister, praise the Lord நேயர்களே.
ஆமென். வாருங்கள், வந்து உங்களோட வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்க.
ஆமென். நாங்கள் இன்றைக்கு ஆண்டவருக்கு அடிமைகளாக, அன்புக்கு அடிமைகளாக நாங்கள் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாங்கள் ஒரு ஜெபத்துடன் ஆரம்பிப்போம். கிருபையும் இரக்கமும் பரிசுத்தமும் நிறைந்த எங்கள் அன்பு தகப்பனே, நாங்கள் பாவத்தில சாபத்தில கீழ்ப்படியாமை பிள்ளைகளாக இருளில வாழ்ந்தோம். எங்களை உம்முடைய மகனாக மகளாக தேவனுடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றினீர். இன்றைக்கு நாங்கள் நீதிக்கு அடிமைகளாக, உம்முடைய அன்புக்கு அடிமைகளாக எங்களை நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் உமக்கு உம்முடைய அடிமைகளாக, அன்பின் அடிமைகளாக, சுயாதீனத்தின் அடிமைகளாக, நீதியின் அடிமைகளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரை இந்த நேரத்தில் நீர் பொறுப்பெடுக்கும்படியாக உம்முடைய சத்தியத்துல நிலைத்திருக்க உம்முடைய கற்பனைகள் கட்டளைகள் ஒவ்வொரு வசனத்திலேயும் அதை கேட்கிறவர்களாக மட்டுமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்வை ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரோடும் இடைப்படும் உணர்வுள்ள இருதயத்தை கொடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எங்களை எப்பொழுது நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பாருங்கள், தேவனோடு இருந்தவர் தான் இயேசு. நாங்கள் நீதிமொழிகள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப தேவன் தேவனோடு கூட இந்த உலகத்தை படைக்கும் பொழுது இயேசு இருந்தார். பாருங்கள், இயேசு இந்த உலகத்துல மனிதனாக வரும் பொழுது தம்மை தாமே நாங்கள் பார்க்கும் பொழுது பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, இயேசு தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
Oh, what happened?
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானவரே நன்றி.
Jeremy, I walk here, walk here, everything, Jeremy.
தம்மை தாமே இயேசு இந்த தன்னுடைய பரலோக வாழ்க்கை விட்டு மனித உரு எடுக்கும் பொழுது தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
Calls at once. You don't even know what you're
பாருங்க, மனுஷனை போல நாங்கள் பாவத்தின் அடிமைகளாக மனுஷ சாயல்ல பிறந்த ஒவ்வொருவரும் பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். ஆனால் இயேசு பரிசுத்தமுள்ளவராக தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். நாங்களும் உம்முடைய கட்டளைகளுக்கு, கற்பனைகளுக்கு, உம்முடைய வாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் அடிமைகள். நாங்கள் ஆரம் பழைய காலத்துல ரட்சிக்கப்படுவதற்கு முன்னால காலத்துல பாவத்துக்கு அடிமைகளாக இருந்தோம். இப்பொழுது நீதிக்கு அடிமைகளாக, இயேசுவுக்கு அடிமைகளாக, ஒன்றான மெய்த்தேவனுடைய வார்த்தைகளுக்கு, இயேசு கிறிஸ்துடைய கட்டளைகளுக்கு அடிமைகளாக நாங்கள் எங்களுடைய வாழ்வை ஒப்பு கொடுத்திருக்கிறோம். பாருங்கள், இயேசு இந்த மரியாள் இந்த உலகத்தில இருந்த பொழுது பாருங்கள், அவள் சொல்லுகிறாள், லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்றாள். அப்பொழுது தேவதூதன் அவளிடத்திலிருந்து போய்விட்டான். இப்படியாக மரியாள் தன்னுடைய வாழ்வை இந்த ஆண்டவருக்கு நான் அடிமை என்று ஒப்பு கொடுத்தது போல இந்த கடைசி காலத்துல வாழுகிற ஒவ்வொருவரும் அந்த ஒன்றான மெய்த்தேவனுக்கு நாங்கள் அடிமைகளாக, அவருடைய அன்புக்கு அடிமைகளாக, அவருடைய நேசத்துக்கு அடிமைகளாக எங்களுடைய வாழ்வை நாங்கள் ஒப்பு கொடுத்து வா வாழ வேண்டும். அதை தேவன் விரும்புகிறார். அவருடைய கட்டளைகளை கை கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். இப்படியாக லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே தேவ தூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். பாருங்க, மரியாள் பரிசுத்தமுள்ள இயேசுவை பெற்றெடுத்தார். எங்களையும் பாருங்க, நாங்கள் மறுபடியும் பிறக்கும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியை தந்து எங்களை பரிசுத்தமாக எங்களுடைய சரீரங்களை நாங்கள் தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது, ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாவது இரண்டாவது வசனத்தின்படி நாங்கள் எங்களுடைய மா சரீரங்களை தேவனுக்கு பிரியமாக சரீரமாக ஒப்பு கொடுக்கும் போது அதுதான் புத்தியுள்ள ஆராதனையாக இருக்கிறது. தேவனுக்கு அடிமைகளாக நாங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது அன்புக்கு பரிசுத்தத்துக்கு அடிமைகளாக எங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன். அவருடைய பரிசுத்த ஆவி வரும் பொழுது எங்களுடைய எங்களுடைய ஆவி களி கூறுகிறது. பாருங்கள், மரியாள் பார்க்கும் பொழுது லூக்கா முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல மரியாள் சொல்லுகிறார், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. நாங்கள் இந்த உலகத்துல மனிதர்களை ம மகிமைப்படுத்தக்கூடாது, அவர்களை ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டும் ஆன மனிதர்களை. ஆனால் அந்த கர்த்தரை கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும் எங்களுடைய ஆவியினால. என் ஆவியை இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நிறைந்திருக்கும் பொழுது எங்களுடைய எங்களுடைய ஆத்துமா மகதேவனை மகிமைப்படுத்துகிறது. எங்கள் ஆவி இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. பாருங்கள், மரியாள் அடிமைகளாக ஒப்பு அடிமை தன் ஆண்டவருக்கு அடிமையாக ஒப்பு கொடுத்த பொழுது பாருங்கள், அவளோட தாழ்மை உள்ளவளாக இருந்ததை நாங்கள் வேதாகமத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. லூக்கா முதலாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலேயும் தேவன் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். இப்படியாக தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறவராக இருக்கிறார். மேட்டுமை உள்ளவர்களை அவர் அவர் தள்ளுகிறவராக இருக்கிறார். பாருங்கள், தாழ்மை உள்ளவர்களாக, நாங்கள் அன்புள்ளவர்களாக, இயேசுவை போல மாறுகிறவர்களாக, அவரை போல வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்களாக அவர் விரும்புகிறார். பாருங்கள், லூக்கா முதலாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்திலேயும் பலவான்களை ஆசனங்களிலிருந்து தள்ளி தாழ்மையானவர்களை உயர்த்தினார். நாங்கள் தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்கள், அவர் சொல்லுகிறார், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். பாருங்க, பார்வோனையும் பார்வோனின் சேனைகளையும் அப்படியாக செங்கடல்ல முறியடித்தவர். அந்த தாழ்மையான இஸ்ரவேல் ஜனங்களை அன்றைக்கு நானூறு வருடங்களுக்கு மேல அடிமைகளாக இருந்த தாழ்மை உள்ள அந்த இஸ்ரவேல் ஜனங்களை, ஆபிரகாமின் சந்ததியை, உடன்படிக்கையின் சந்ததியை நினைவுகூர்ந்து அவர்களை கானான் தேசத்துக்கு வழிநடத்தி சென்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாக ஒன்றான மெய்த்தவர்களை வழிநடத்தும் பொழுது நாங்கள் முறுமுறுக்க கூடாது, தேவனுக்கு விரோதமாக பேசக்கூடாது. அவருடைய வார்த்தை வார்த்தையை நீங்கள் அறிந்து விட்டால் இந்த வார்த்தையின்படி நடக்கும் பொழுது முறுமுறுப்பு வராது. தேவன் எனக்கு அது செய்யவில்லை இது செய்யவில்லை என்று நீங்கள் ஒன்றும் சொல்லக்கூடாது. வார்த்தை வார்த்தைக்கு அவர் பாருங்கள், எபேசியர் மூன்று இருபதுல சொல்லப்படுகிறது, கேட்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்கிறவர் தான் எங்களுடைய தேவன். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவனாக இருக்கிறார். லூக்கா ஒன்று ஐம்பத்தி எட்டுல சொல்லும் பொழுது, பசி உள்ளவர்களை நன்மையினால் நிரப்பி ஐஸ்வர்யம் உள்ளவர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார். இப்படியான இரக்கமுள்ள தேவன் தான் எங்களுடைய தேவனாக இருக்கிறார். இயேசு இந்த உலகத்துல இருக்கும் பொழுது யோவான் எட்டு முப்பத்தொன்று சொல்லுகிறது, இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீசர்களாயிருப்பீர்கள். அவருடைய உபதேசத்துல, இயேசுவின் உபதேசம், புதிய ஏற்பாட்டில் வாழுகிற நானும் நீங்களும் அன்றைக்கு புதிய ஏற்பாட்டின் உபதேசத்துல, இயேசுவின் உபதேசத்துல, அன்பின் உபதேசத்துல பாருங்க. பழைய ஏற்பா பழைய ஏற்பாட்டில நாங்கள் பார்க்கும் பொழுது பலி செலுத்த வேண்டும். புதிய ஏற்பாட்டில இலகுவாக இயேசு இயேசு எனக்காக பலியாயினார் என்று நாங்கள் அவருடைய உபதாச உபதேசம் பரு உபதேசம், நாங்கள் கொடிகள், அவர் செடி, செடி கொடியானது தனியாக கனி கொடுக்க முடியாது. இயேசுவில் இணைந்திருக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் இணைந்து கொள்வது, அந்த ஒன்பது விதமான இயேசுவை போன்ற கனிகளை நாங்கள் கொடுக்க முடியும். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வேதாகமத்தை நீங்கள் அறியாது விட்டால் நீங்கள் பிசாசின் அடிமைத்தனத்தில் வாழுவீர்கள். இப்படியாக இறுதியாக நரகத்துக்கு போவீர்கள். தேவனுடைய பிள்ளைகளாக நீங்கள் மாறும் பொழுதுதான், மறுபடியும் பிறந்த வாழ்வை நீங்கள் பெற்ற பொழுதுதான், இந்த பரலோகத்திலே இந்த அனுப்பப்பட்ட பரிசுத்தாவியானவரை பெற்றுக் கொள்ளும் பொழுதுதான் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாகிறீர்கள். உங்களுக்கு ஒரு நித்திய ஜீவனை, நித்திய வாழ்வை தேவன் தருகிற தெய்வமாக இருக்கிறார். விடுதலை பெற்றுக் கொள்ள வேண்டும். அந்த பாவ அடிமைத்தனத்தில இருந்து ஒவ்வொரு மக்களும், இந்த ஐந்து கண்டங்களில் உள்ள ஒவ்வொரு மக்களும், விசேடமாக தமிழ் மக்கள், விசேடமாக நீங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்ள வேண்டும். இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு மத மாற்றம் அல்ல, இது ஒரு மனதில மாற்றம், ஒரு நீதியை பின்பற்றுவது. பாருங்கள், நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக பாவத்துல வாழ்ந்தோம், மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு எதிராக பாவம் செய்து வாழ்ந்தோம். அன்பில இன்றைக்கு நாங்கள் அன்பில வாழுகிறோம். பிறரை நாங்கள் அன்பு செய்கிறது, அன்பு செய்யும் பொழுது நியாய பிரமாணத்தை நிறைவேற்றுகிறோம். அந்த ஒன்றான மெய்த்தேவனை நேசிக்க நேசிக்க, இயேசுவை நேசிக்க நேசிக்க நாங்கள் பிறரையும் நேசிக்கிற தன்மையை அவர் எங்களுக்கு தருகிறவராக இருக்கிறார். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன். குமாரனாகிய இயேசுதான் உங்களுக்கு உங்களை விடு மெய்யாக உங்களை விடுதலையாக்குவார். பாருங்கள், யோவான் எட்டு முப்பத்தி ஆறு சொல்லுகிறது, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இயேசு கிறிஸ்து தான் குமாரன், பிதா தேவனுடைய ஒன்றான மெய்த்தேவனுடைய குமாரன் ஆகிய யோவான் மூன்று மூன்று பதினேழு சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி இயேசுவை இந்த உலகத்துல மரிக்க வைத்து எங்கள் மேலே அன்பு உயிரை கொடுத்து நேசித்தவர் தான் எங்களுடைய எங்களுடைய தேவன். தன்னுயிரை கொடுத்து மண்ணுயிரை எங்களுடைய உயிர்களை காப்பாற்றினார். மீண்டுமாக அவர் வந்து ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தின பின்பு மீண்டுமாக நான் வந்து உங்களை என்னோடு இருக்க அழைத்து செல்வேன். மீண்டுமாக வரும் பொழுது நாங்கள் ஆயத்தமாக இருக்கும் பொழுது அவருடைய அவருடைய ராஜ்யத்தில நித்திய நித்தியமாக வாழுகிற வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், நாங்கள் பார்க்கும் பொழுது அதற்காகத்தான் இந்த சுவிசேஷம் பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அதற்காக தான் இயேசுவும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். அன்றைக்கு ஊழியம் செய்வர்கள் எல்லாருக்கும் சொல்ல வேண்டும். உங்களுடைய நண்பர்கள், பகைவர்கள் யாராக இருந்தாலும் இந்த சுவிசேஷத்தை அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், கேட்டா கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது அது ஒரு நித்திய வாழ்வை தருகிற தருகிறதாக இருக்கிறது. பாருங்கள், இந்த உலகத்தின் அதிபதி பிசாசாக இருக்கிறார். பிசாசை நீங்கள் உலக வழிகளில, சினிமா, சீரியல்கள், பாவ வாழ்வில, மத வழிபாடுகள்ல நீங்க தொடர்ந்து வாழ்வீர்களாக இருந்தால் பிசாசின் பிள்ளைகளாக நீங்கள் வாழுகிறீர்கள். நாங்களும் இருளின் பிள்ளைகளாக ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக வாழ்ந்தோம். ஆனால் இன்றைக்கு இயேசு பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவருடைய ஆவியானவர் எங்களுக்குள்ள வந்து வாசம் செய்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தி அவருடைய பிள்ளைகளாக எங்களை மாற்றி இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாக ஆபிரகாம், ஈசாக்கு சுதந்திரமான பிள்ளையை போல ஆபிரகாமின் சந்ததியாக இயேசு கிறிஸ்து கூட எங்களை, ஆபிரகாமுடைய சந்ததியாக எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், இயேசு சொல்லும் பொழுது, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவும் ஆயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். பாருங்கள், இந்த உலகத்தின் அதிபதி சாத்தான். அவன் திருடுவது, கொல்லுவது, அழிப்பது, பொய் சொல்வது, அநியாயம் செய்வது, இப்படியான மா மாம்ச குணங்களை அவன் காண்பிக்கிறவனாக இருக்கிறான். ஆதாம் ஏவாள் பாவம் செய்த பின்பு இந்த சரீரம் உருவானது. பாவ சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் பாவத்தோடு பிறக்கிறான். இந்த பாவத்தில் இருந்து பரிசுத்த ஆவியானவரை த வந்து எங்களுடைய இருதயத்துக்குள்ள பரிசுத்த ஆவியான தங்கும் பொழுது நாங்கள் மறுபடியும் பிறக்கிறோம், போர்ன் அகைன் கிறிஸ்டியனாக மாறுகிறோம். அவருடைய ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அபிஷேகத்தை நீங்கள் ஒரு அபிஷேகம் உள்ள சபைகளில போய் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து நீங்கள் அந்த இடத்துல போய் ஆராதிக்கும் பொழுது, வசனத்தை தியானிக்கும் பொழுது, வீட்டில பைபிளை அனுதினமும் வாசிக்கும் பொழுது இந்த அபிஷேகத்தை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பேனா, மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பேனா? அப்பல்லாதவர்களாகிய இந்த உலகத்து அப்பாக்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையான இவைகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது நான் பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நிச்சயமாக அவர் பரிசுத்த ஆவியை தருவார். அவரை தேடும் பொழுது அவருக்கு அப்படி நீங்கள் உபவாசம் இருந்து நீங்கள் ரெண்டு மூன்று நாள் ஒரு அபிஷேகம் பெற்ற ஒரு மனிதனோடு சேர்ந்து எனக்கு அபிஷேகம் வேண்டும் என்று உபவாசம் பெற்று ஜெபியுங்கள். உபவாசத்தோடு இருந்து அவர் அவர் அந்த அபிஷேகத்தை உடனடியாக தருகிறவராக இருக்கிறார். முழு நேரமும் வேறு வேலைகளை விட்டு அவரிடத்துல அவரை தியானித்து, அவருடைய வசனத்தை தியானித்து பாடல்களை பாடி ஒரு அபிஷேகம் பெற்ற மனிதனோடு நீங்கள் நண்பராக மாறிக்கொள்ளும் பொழுது நீங்களும் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
பாருங்கள், இயேசு மட்டும்தான் பாவம் இல்லாமல் வாழ்ந்தவர். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லி இருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை? பாருங்கள், இயேசு இயேசு தருகிறது சத்தியம். இந்த உலகத்துல basic instruction before leaving this earth, இந்த உலகத்தை விட்டு பிரிய முன்பாக ஒவ்வொரு மனிதனும் கற்றுக்கொள்ள வேண்டிய படிக்க வேண்டிய புத்தகம் பைபிளாக இருக்கிறது, சத்தியமாக இருக்கிறது. இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டால் நீங்கள் சத்தியத்தை தேடி தேடி வாசிக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டில் இயேசுவை பற்றி இருக்கிறது, பழைய ஏற்பாட்டில தேவன் தேவனுடைய கிரிகைகள் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் முடிவாக பழைய ஏற்பாட்டில பலி செலுத்த வேண்டும். பாருங்கள், பத்து கட்டளை இருக்கிறது. இந்த பத்து கட்டளைகளை இயேசு அன்பின் கட்டளைகளாக மாற்றி இருக்கிறார். முதலாவது கட்டளை இந்த உண்டான மெய்த்தவரை நேசிப்பது. மற்ற கட்டளைகளை பிறரை நேசிப்பது. பிறரை நேசிப்பதில பாருங்க, நாங்கள் அவர்களை அன்பு செய்யும் பொழுது அவர்களுக்கு விரோதமாக கொலை செய்ய மாட்டோம், அவர்களுக்கு களவெடுக்க மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், தாய் தகப்பனை கனம் பண்ணுவோம். இப்படியாக மிச்ச அத்தனை கற்பனைகளை அன்பில அன்பு அந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கிற அத்தனை கட்டளைகளையும் புதிய ஏற்பாட்டு கட்டளை நிறைவேறுதலாக இருக்கிறது. நிறைவேற்றி இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது கிருபையும் நியாயப்பிரமாணம் மோசே மூலமாக கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் பாருங்க, அந்த அன்பு இயேசு கிறிஸ்துவினால கொடுக்கப்பட்டது. அதனால நீங்கள் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மனிதர்கள் இயேசுவை பற்றி தவறான புஸ்தகங்கள் அதிகமாக எழுதியிருக்கிறார்கள், வஞ்சகத்தின் ஆவிகளால. அதுகளை நீங்கள் இன்றைக்கு பல மத மக்கள் அந்த புத்தகங்களை தான் வேண்டி படிப்பார்கள். பாருங்க, பணம் கொடுத்து அதெல்லாம் தவறான புத்தகங்கள், பிசாசின் பிசாசினால இருளின் பிள்ளைகளால எழுதப்பட்ட புத்தகங்கள். இயேசுவுக்கு பிள்ளைகள் இருக்கிறது. இப்படியாக பலவிதமான தவறான வஞ்சிக்கிற ஆவிகளாக இருக்கிறது. எங்களுடைய இயேசு கிறிஸ்து உண்மையான அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. எங்களுடைய தேவன் தேவன் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல. மனிதன் தான் பொய் சொல்லுவான், பொய்யான கருத்துக்களை எழுதுவான். அவர் தேவன் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல. அவர் மனம் மாற ஒரு மனுதாரரும் அல்ல. சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்து நிறைவேற்றாதிருப்பார். அவர் ஒரு வசனத்தை சொன்னால் அந்த வசனத்துல உண்மை இருக்கும், அந்த வசனத்துல வெளிச்சம் இருக்கும். அது ஒரு நன்மையை தருகிற, ஆசீர்வாதத்தை தருகிற வசனமாக அந்த வசனம் இருக்கிறது. அதை நீங்கள் தியானிக்க தியானிக்க வசனத்தை வசனம் கிரியை செய்கிறதாக இருக்கிறது. நான் ஒரு முறை இந்த வசனத்தை பிரயோகித்து விட்டேன், எனக்கு எனக்கு அந்த வசனம் கிரியை செய்யவில்லை என்று நீங்கள் நினைக்க கூடாது. அது அந்த வசனம் ஒரு விதையை ஒரு நிலத்தில பாருங்க, ஒரு தக்காளியை விதையை நாங்கள் விதைக்கும் பொழுது அந்த கனி தர ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும், விட்டு விடக்கூடாது. அதே போல தேவனுடைய வார்த்தை வார்த்தையை ரிப்பீட் பண்ணி அது சம்மட்டியாக ஆவியின் பட்டயமாக அது உடைத்து கொண்டிருக்கும். தேவன் உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். இதுதான் அவருடைய வாக்குத்தத்தம். அந்த சந்தோஷம் வரும் வரைக்கும் நீங்கள் விட்டு விடக்கூடாது. நீங்கள் அந்த வசனத்தை அடி சம்மட்டியை போல அடித்து கொண்டே இருக்க வேண்டும். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுக்கிறார். இப்படியாக அவருடைய வார்த்தை கிரியை செய்யும் வரைக்கும் சம்மட்டியாக அந்த வார்த்தை கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆரம்ப காலங்களில் இதை உங்களுக்கு காண்பது கொஞ்சம் காலம் எடுத்தாலும் விட்டு விடாதீர்கள். அந்த வார்த்தையை திரும்பவும் திரும்பவுமாக அதை ரீமா வார்த்தையாக, இந்த தேவனுடைய வார்த்தைகள் லோகோஸ் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் வார்த்தைகளை பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு ரீமா வார்த்தைகள் வரும். இதுதான் இன்றைக்கு என்னுடைய வார்த்தை, தேவன் தருகின்ற வார்த்தை. நீங்கள் அதிகாலையில் எழும்பும் பொழுது தேவனை தியானிக்கும் பொழுது அவர் தருகிற வார்த்தை தான் அன்றைய நாளுக்குரிய ரீமா வார்த்தையாக இருக்கிறது. இப்படியாக அந்த மெய்த்தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் ஒரு பொழுதும் விட்டுவிடக் கூடாது. இப்படியான தேவன் தான், வார்த்தையான தேவன் தான். பாருங்கள், வார்த்தை மாம்சமாகி இயேசுவாக இந்த உலகத்துல வார்த்தையின்படி வாழ்ந்து காட்டினான். வார்த்தைக்கு விரோதமாக எந்த ஒரு காரியமும் இயேசு செய்யவில்லை. நாங்களும் வார்த்தையை மட்டும்தான் விசுவாசிக்க வேண்டும். பாருங்கள், பிசாசானவன் இந்த வார்த்தையை புரட்டுகிறவனாக இருக்கிறான், பொய் சொல்லுகிறவனாக இருக்கிறான், உங்களுக்கு டவுட்டை ஏற்படுத்துகிறவனாக இருக்கிறான். அந்த வார்த்தையின் வெளிச்சம், நீங்கள் பரிசுத்த ஆவியானவரிடத்தில் இருந்தால் அந்த வார்த்தையின் வெளிச்சத்தை பெற்றுக் கொள்ள முடியும். நீங்கள் உலக ஆரம்ப கிறிஸ்தவ கிறிஸ்தவர்களாக இருந்தால் மக்கள் உங்களை வஞ்சித்து விடுவார்கள். வார்த்தையை தொடர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும், தியானித்துக் கொள்ள வேண்டும், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். அந்த வார்த்தை கிரியை செய்யும் வரைக்கும் வார்த்தையை நீங்கள் விட்டு விடக்கூடாது. பாருங்கள், யோவான் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தோராவது வசனம் சொல்லுகிறது, ஒருவனின் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பாருங்கள், இயேசு நாங்கள் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ள நாங்கள் மரிப்பதில்லை, நித்திரை அடைவோம். நித்திரை அடைந்து மீண்டுமாக இயேசு வரும் பொழுது ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது, நாங்கள் நித்திரை அடைந்தவர்களுக்கு மூ முந்திக் கொள்வதில்லை. யாரு அந்த மெய்த்தேவனிடத்துக்குள்ள இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மரிக்கிறார்களோ அவர்கள் முதலாவது உயிர் தெழுவார்கள். அதன் பின்பு நாமும் அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீண்டுமாக வரும் பொழுது நாங்களும் உயிர்த்தெழுந்து அவரோடு கூட நித்திய நித்தியமாக வாழுகிற வாழ்வு. மரணம் எங்களுக்கு இல்லை. மரணத்தை வெற்றி சிறந்தவர் தான் இயேசு. ஆதலால் எங்களுக்கு மரண பயம் பயத்தை அவர் தருவதில்லை. இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன். நாங்கள் நீதிமொழிகள் எட்டு இருபத்தி ஒன்பது எட்டு முப்பதாவது வசனத்தில பார்க்கும் பொழுது, சமுத்திர ஜலம் தற்கரையை விட்டு மீறாதபடிக்கு அதற்கு எல்லையை கட்டளையிட்டு பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையிலும் நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்து நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாயிருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களிகூர்ந்தேன். பிதாவும் இயேசுவும் நாங்கள் ஒன்றாயிருக்கிறோம் என்று பல இடங்களில் சொல்லி இருக்கிறார். தேவன் தேவனும் இயேசுவும் தமது சாயலாக நமது ரூபத்தின்படியும் பிதாவுடைய ரூபம், பிதாவுடைய சாயல், இயேசுடைய ரூபம், இயேசுடைய சாயலாக மனிதனை படைப்போம். மனிதனை ஆசீர்வதித்து இந்த உலகத்தை நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன். பாருங்கள், ரோமர் ஆறு பதினெட்டுல பார்க்கும் பொழுது, பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாகப்பட்டு இப்பொழுது நீதிக்கு அடிமைகள் ஆனீர்கள். பிறக்கும் பொழுது பாவ சரீரத்தோடு இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் பாவத்துல பிறக்கிறான். பாருங்கள், நாங்கள் இன்றைக்கு பரிசுத்தாவியை பெற்று தேவனுடைய நீதிக்கு, மனித சுய நீதி அல்ல, மனிதர்களுடைய நீதி வித்தியாசமானது. நாங்கள் இயேசுடைய நீதி, தேவனுடைய நீதியை நாங்கள் பின்பற்ற வேண்டும். இப்படியாக இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமையாக ஒப்புக்கொடு. எங்களுடைய அவயவங்கள் இந்த மாம்சத்துல தான் பாவம் பாவம் குடிகொண்டிருக்கிறது. கண்கள் நிச்சயம், மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இந்த அவயவங்களை தேவனுக்கு ஆயுதங்களாக நாங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது நாங்கள் பாவத்திலே பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை பெற்றவர்களாக இருக்கிறோம். ரோமர் ஆறு இருபதுலையும் இருபத்தொன்றிலையும் வாசிக்கும் பொழுது, பாவத்துக்கு நீங்கள் அடிமைகளாக இருந்த காலத்தில் நீதிக்கு நீங்கினவர்களாக இருந்தீர்கள். பிறக்கும் பொழுது நாங்கள் பாவத்தின் அடிமைகளாக இந்த உலகத்தின் அதிபதியின் அடிமை அடிமைத்தனத்தில் பிறந்தோம். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் வந்த பின்பு நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதால், தேவனுடைய அன்புக்கு அடிமைகளாக, நேசத்துக்கு, தேவன் தேவனுடைய நேசத்துக்கு அடிமைகளாக பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். இப்படியான தேவன் தான் எங்களுடைய நித்திய ஜீவன். அத்தோடு பாருங்கள், ரோமர் எட்டு பதினஞ்சு சொல்கிறது, அந்தபடி திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றுக் கொள்ளீர்கள். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, நீங்கள் கிரியத்துக்கு கொள் கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகளாக ஆகாதிருங்கள். நீங்கள் மதங்களில் மத தலைவர்களுக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள், பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள். சில மனிதர்கள் சில மனிதர்களை அடிமைப்படுத்தி வைத்திருப்பார்கள். பாருங்கள், இப்படியாக மனிதர்களுக்கு அடிமைப்படாமல் வாழ வேண்டும் என்று தேவன் எச்சரிக்கிறார். நாங்கள் பார்க்கும் பொழுது கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலேயும், யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்கு ஒன்றாயிருக்கிறீர்கள். அவர்கள் இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன்.
நாங்கள் பாருங்கள், இயேசு இந்த மாம்சத்தோடு இரத்தத்தோடு, எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் நாங்கள் மாம்சத்தோடு இரத்தத்தோடு இருப்பதனால் இயேசுவும் இந்த மாம்சத்தின் இரத்தத்தோடும் இந்த உலகத்தில மரணத்தின் அதி ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில வாழுகிறவங்களை விடுதலை தருவதற்காக இந்த மாம்ச சரீரத்தோடு இந்த உலகத்துக்கு வந்தார். எபிரேயர் ரெண்டு பதினைஞ்சிலையும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படியாக நினைக்கும். மதத்தில வாழ்வீர்களாக இருந்தால் நீங்கள் அடிமைகளாக, பிசாசுக்கு அடிமைகளாக இருக்கிறீர்கள். இதற்காக தான் இயேசு உங்களுக்கு வேண்டும். அவர் தான் விடுதலை தருகிறவர்களாக இருக்கிறார். நான் ஒரு பாடலை பாடி உங்களுக்காக ஜெபிக்கிறேன். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்ன ஆனந்தம். பாருங்க, பரிசுத்த ஆவியானவராக எனக்குள்ளே பரலோகத்திலே அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே இருந்து எனக்கு ஆனந்தத்தை சந்தோஷத்தை தருகிறார், ஜோயை தருகிறார். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினமாடி ஆடி துதிப்பேன், எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கின்றார். எங்களுடைய தேவன் ஜீவிக்கிறவர், உயிருள்ள தேவனை தான் நாங்கள் ஆராதிக்கிறோம். கல்லோ மண்ணோ சிலையோ அல்லது பாவத்தை பாவத்திலிருந்து விடுதலை தந்த தேவனைத்தான் நான் நாங்கள் ஆராதிக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவர் அவர் தேடி ஓடி வந்தார், என்னை தேற்றி அணைத்து கொண்டார், என் பாவம் அனைத்தும் மன்னித்தார், புது மனிதனாக மாற்றினார். அவர் அன்பின் அபிஷேகத்தால் என்னை நிரப்பி நடத்துகின்ற அபிஷேகம், அதான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பி நடத்துகிறார். சாத்தானின் வல்லமை வெல்ல அதிகாரம் எனக்கு தந்தார். இயேசுவின் பிள்ளைகளாக வரும் பொழுது இந்த உலகத்தின் அதிபதிய அதிபதிய பாருங்கள், சகல அதிகாரமும் இயேசுக்கு கொடுக்கப்பட்டது. நாங்கள் இயேசுவை இயேசுடைய ஆவியின் அபிஷேகத்தை பெறும் பொழுது இந்த சாத்தானை சாத்தான் கிரிகைகளை நாங்கள் கட்ட முடியும், சாத்தானை துரத்த முடியும். இப்படியான தேவன் தான் எங்களுடைய தேவன். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன், எரிகோவை சுற்றி வருவேன்.
காலமூதி ஜெபிப்பேன். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார். என்ன ஆனந்தமானவரே, எங்களுக்கு நீர் வாசம் செய்கிற தேவன் ஆண்டவரே, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் நீர் பரிசுத்த ஆவியானவராக நீர் பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஆவியானவர் எங்களுக்குள்ள வாசம் செய்கிற தேவன் ஆவியானவரே, நீர் விடுதலையை கொடுக்கிற தேவன். இந்த ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரையும் உம்முடைய கடைசி கால அபிஷேகத்தை ஊற்றி இழுத்துக் கொள்வீராக. ஒவ்வொருவருக்கும் விடுதலையை கொடுப்பீராக. ஒவ்வொருவரும் இயேசு தான் வழியும் சத்தியமும் ஜீவனும் என்பதை அறிந்து கொள்ள கிருபை செய்வீராக. துதி கன மகிமை ஒன்றான வைத்தவனாய் உமக்கே செலுத்தி ஆண்டவர் நிச்சயமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் என்னுடைய இருதயத்தின் ஆழத்தில் இருந்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.